வணக்கம். மிக சிறப்பாக நடைபெற்றது விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் 18வது ஆலோசனை கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் புத்தகரத்தில் 17-10-2025 அன்று நடந்த 18வது ஆலோசனை கூட்டம் புத்தகரம் கிளை செயலாளர் எம் பாண்டியன் வரவேற்புடன் புத்தகரம் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அனுமதி பெற்று அப்பள்ளியில் ஆசிரியர் மற்றும் மாணவர் செல்வங்களுடன் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு RR. சக்திவேல் அவர்களின் மூலம் மரக்கன்றுகள் நடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் என் பழனி முன்னிலையில் சங்கத்தின் தலைவர் திரு RR. சக்திவேல் அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதன் அடிப்படையில் புத்தகரம் கிளை தலைவர் V நாச்சியப்பன், கிளை செயலாளர் எம் பாண்டியன், கிளை துணைத் தலைவர் எஸ் கண்ணப்பன், கிளை அமைப்பு செயலாளர் ஏ இளைய பெருமாள், கிளை துணை செயலாளர் பி ஜெயமணி, கிளை துணை செயலாளர் எம் ஏழுமலை, கிளை பொருளாளர் எஸ் சந்தானம், கிளை இளைஞரணி செயலாளர் எஸ் சிவப்பிரகாசம், கிளை தகவல் தொழில்நுட்ப அணி we Dayalamurthy, கிளை மகளிர் அணி ஜி கோமதி, கிளை மகளிர் அணி ஜே தீபா ஆகியோர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சங்கத்தின் தலைவர் திரு RR. சக்திவேல் அவர்கள் பேசுகையில், கிராமங்களில் நாம் சாகுபடி செய்கின்ற பயிர்களை வருவாய்த்துறை, வேளாண் துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை இணைந்து அரசுக்கு முறையான புள்ளிகள் வழங்கியும் அதுக்கான பயிர் காப்பீட்டு தொகையையும் நமது விவசாயிகள் செலுத்தி வருகிறார்கள். ஆனால் காப்பீட்டு நிறுவனமோ முழு கிராமங்களில் உள்ள பயிர்கள் சேதம் அடைந்தால் மட்டுமே விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு கிடைக்கப் பெறுகிறது. இதனால் தனி விவசாயி காப்பீட்டு தொகையை கட்டியும் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுவதில்லை. எனவே கிராமங்களில் உள்ள தனி விவசாயிகள் பாதிக்கப்படும் பொழுது அவர்களுக்கு நிவாரணத்தை வழங்க பயிர் காப்பீட்டு நிறுவனங்களை வலியுறுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். இதில் மாநில இணை செயலாளர் VP. சுரேஷ், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் ஆலகிராமம் பி முருகன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கே சுரேஷ்குமார், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் எம் சம்பத், விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கே கோபாலகிருஷ்ணன், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் GSA Suresh, வல்லம் ஒன்றிய தலைவர் எஸ் சந்திரசேகரன், வல்லம் ஒன்றிய துணை செயலாளர் ஏ பார்த்திபன், மரக்காணம் ஒன்றிய செயலாளர் சிவா, இந்திரசங்குப்பம் கிளை செயலாளர் பக்தவச்சலம், வேட்டைக்காரன் குடிசை கிளை தலைவர் எஸ் காளி மற்றும் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இறுதியாக புத்தகரம் முன்னோடி விவசாயி திரு ஏ கணேசன் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கான மாநில செய்தியாளர் கீழ்மாம்பட்டு எஸ் கோவிந்தன்.